அனைவருக்கும் வணக்கம். அஸ்ட்ரோ ரவி டிவியின் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகின்றேன். இப்போ நம்ம பார்க்குறது குரு பெயர்ச்சி சிறப்பு பலன். 12 ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சி சிறப்பு பலனை பற்றி நம்முடைய அஸ்ட்ரோ ரவி டிவியின் மூலம் இப்போ பார்க்குறோம். 2024 மே மாதம் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சென்றிருக்கிறார். அப்ப ரிஷப ராசியில ஒரு வருட காலம் சஞ்சாரம் செய்யக்கூடிய சுபகிரகம் என்று அழைக்கப்படக்கூடிய கிரகம்தான் குரு பகவான். அந்த ஒரு வருடம் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் 12 ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்களை வாரி வழங்குவார் என்பதை தான் 12 ராசிகளையும் பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். அதனால இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து தொடர்ந்து இந்த வீடியோ முழுமையா பாருங்க. ஏன்னா அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது உலகம் தோன்றிய முதலாக சித்தர்களால் கடைபிடிக்கப்பட்டு வந்த ஒரு அற்புதமான கலை. இன்றைய காலகட்டத்தில் இது வந்து விஞ்ஞானத்தோட ஒப்பிட்டு பல்வேறு ஆய்வுகளுக்கு எடுத்து செல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் சித்தர் கலையில் ஒன்றான ஜோதிட கலையை நம்ம பயிற்சி வகுப்பாக நடத்த இருக்கின்றோம். இப்போ பார்க்கறது 12 ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சி சிறப்பு பலன். ஃபர்ஸ்ட் பார்க்கறது வந்து மேச ராசி. இந்த மேச ராசியை பற்றி பார்க்கும்போது 12 ராசிகளில் முதலாக வரக்கூடிய ராசி மேசராசி. இந்த மேசராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? 2024 மே மாதம் முதல் 2025 மே மாதம் வரை இடைப்பட்ட ஒரு வருட காலம் மேச ராசிக்காரர்களுக்கு இந்த குருவானவர் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார் என்று பார்க்கின்ற போது, கடந்த 2.5 ஆண்டுகளாக, அதாவது 12ஆம் இடத்தில் இருந்த போதும் ஜென்மத்தில் குரு இருந்த போதும் பல்வேறு வகையான கஷ்டங்கள், துன்பங்கள், பொருள் விரயங்கள், இடமாற்றங்கள், குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, தொழில் தடைகள், வியாபார தடைகள், அதுபோல படிப்புல தடைகள், வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், இப்படி பல்வேறு வகையில் சிரமங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்து வந்த குரு பகவான் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வெற்றி பாதைக்கு செல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்திலே குரு பகவான் வந்திருக்கிறார். இந்த ஒரு ஆண்டு முழுவதும் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடமும், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடமும், தனஸ்தானம் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலையும் குரு பகவான் ஒரு ஆண்டு காலம் சஞ்சாரம் செய்கின்ற போது குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்ப ஒற்றுமைகளை நிலைநாட்டுவார். பண வரவுகள் உங்களுக்கு வந்து சேரும். வியாபாரத்தின் மூலமாக, தொழில் மூலமாக, உத்தியோகத்தின் மூலமாக பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதுபோல பேச்சாளர்கள், இந்த ஆசிரியர்கள், புரொஃபசர்கள், வழக்கறிஞர்கள், இப்படி வியாபாரிகள், மற்ற துறையில் பேச்சாளர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதுபோல குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
இப்படி காரிய தடைகள் ஏற்படும். மாணவர்களுக்கு உயர் படிப்பு படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, படிப்பிலே முன்னேற்றம் இவைகளெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்துறையில் உள்ளவங்களுக்கு பண வரவுகள், முன்னேற்றங்கள் இவையெல்லாம் உண்டாக்கி தரும். எனவே நீங்கள் வழக்கு வம்பு பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தீர்ந்து நல்ல முன்னேற்றமான எதிர்கால வாழ்க்கையை கடைபிடித்து கொடுப்பார் குரு பகவான். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே திருமணம் கைகூடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடப்பதற்காக ஏற்பாடு கொடுக்கும். இந்த குரு பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த 6ஆம் இடத்தை பார்க்கும்போது வழக்கு வம்பு பிரச்சனைகள் நோய்கள் இருந்து விடுபடும். இந்த மேசராசிக்காரர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டால் மருத்துவத்தால் அவைகள் நிவர்த்தியாகும். கடன் பிரச்சனை இருந்தால் அவைகளை தீர்ந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதோடு அந்த குரு பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அதனால கஷ்டங்கள் நீங்கி நல்ல முன்னேற்றமான ஒரு வாழ்க்கைக்கு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழிற்ஸ்தானத்தை குரு பகவான் இதுவரை தொழில் இருந்த சிரமங்கள் கஷ்டங்கள் இவை நீங்கி நல்ல வருமானமும் நிலையான தொழிலும் இவைகளெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆக இந்த ஒரு ஆண்டு காலம் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை வெற்றி பாதைகளை அமைத்து கொடுப்பார் குரு பகவான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியை பொறுத்தவரை இதுவரை விரயஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் பொருள் விரயங்கள், கடன்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்தியிருப்பார். இந்த ஆண்டு உங்கள் ராசிக்கு ஜென்மத்திலே இருக்கிறார். ஜென்மத்தில் குரு இருக்க ஜென்மராமர் வனத்திலே என்று ஒரு பாடல் உண்டு. இந்த குரு பகவான் ஜென்ம ராசியான உங்கள் ராசியிலே ரிஷபராசியிலே இருக்கின்ற காரணத்தினால் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வெளியிடங்களுக்கு இந்த குடும்பத்தை பிரிந்து வியாபார ரீதியாக, தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஆண்டு எந்த காரியத்தை செய்தாலும் பொறுமையாக நிதானமாக நீங்கள் செயல்பட வேண்டும். அவசரம் இல்லாமல் செய்வதன் மூலம் பல பாதிப்புகள் வராமல் தவிர்ப்பதற்கு உங்களுக்கு உதவும். குரு இருக்கக்கூடிய இடத்தில் பார்வை பலன்களை அதிக நன்மைகளை கொடுப்பார். உங்கள் ராசிக்கு தன்னுடைய 5ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமாக இருக்கக்கூடிய 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடம் புத்திரஸ்தானம். குழந்தைகளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய குழந்தைகள் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளுடைய கல்வி தரம் உயரும். வேலை வாய்ப்புகள் அவர்கள் கிடைக்கும். அவர்கள் பரிசு பொருள்கள் பாராட்டு பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல இந்த ரிஷபராசிகள் இந்த ஆண்டு குலதெய்வ வழிபாடு சிறப்பாக செய்வது நல்லது. ஏன்னா ரிஷபராசிக்காரர்கள் 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்தை குரு பகவான் 5ஆம் பார்வையால் பார்க்கின்ற காரணத்தினால் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை சிறப்பாக வழிபட்டு பூஜைகள் செய்து வருவது மூலம் பல கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு 7ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை குரு பார்வை பார்க்கிறார். திருமண தடைகள் நீங்கி இந்த திருமணம் செய்யக்கூடிய வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல 9ஆம் இடத்தையும் குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையால் பார்க்கின்ற காரணத்தினால் தகப்பனுடைய சொத்துக்கள் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தகப்பனாருடைய உடல்நிலை முன்னேற்றம், சிலருக்கு தகப்பனாருடைய சொத்துக்கள் வந்து சேரும். சிலர் பிரயாணம் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே எந்த காரியத்தை செய்தாலும் நிதானமாக ஆலோசித்து செய்வது ரிஷபராசிக்காரர்களுக்கு பாதிப்பு இல்லாத பலன்களை கொடுக்கும். வியாழக்கிழமை தோறும் மாதம் ஒரு முறை குரு பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் பிரச்சனைகளிலிருந்து நன்மை உண்டாகும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்தவரை 12ஆம் இடத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. இந்த ஆண்டு வந்து கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு தொழில் முன்னேற்றம், வருமான உயர்வுகள், நன்மைகளை செய்திருப்பார். மிதுன ராசியை பொறுத்தவரை 12ஆம் இடத்தில் குரு இருக்கும்போது ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டும். சுப விரய செலவுகள் உண்டாகும். திருமணம் செய்வதன் மூலம், வீடு கட்டுவதன் மூலம், ஏதாவது பொருள்கள் வாங்கும்போது சுப விரய செலவுகள் உண்டாகும். அதே போல மஞ்சள் நிற பொருள்கள், நகைகள், மற்ற மஞ்சள் நிற பொருள்கள் எல்லாம் வந்து கவனமாக வைக்க வேண்டும். இதெல்லாம் வந்து தவறு விடுதல், காணாம போகுதல், இது போல சில பிரச்சனைகள் ஏற்படும். பணங்களை வந்து பாதுகாப்பாக எடுத்து செல்லும் போது கவனமாக இருக்கணும். பணங்களை வந்து கை தவறி தவற விடக்கூடிய சூழ்நிலை எல்லாம் ஏற்படும். பொருள் நஷ்டங்களை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதனால எந்த செயலையும் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனம் தேவை. சில பேருக்கு அதிகமாக ஏமாற்றங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உருவாகும். வீண் நஷ்டங்கள் எல்லாம் ஏற்படும். எனவே வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் கவனமாக முன்னெச்சரிக்கையாக எதிலும் செயல்படுவது பெரும் பாதிப்புகள் இல்லாமல் தவிர்ப்பதற்கு உதவும். ஆனால் உங்கள் ராசிக்கு குரு பகவான் 12ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கிறார். உங்களுக்கு வந்து சில பேருக்கு வீடு கட்டலாம், வாகனம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அதே போல குடும்பங்களில் நன்மைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு, உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவத்தால் நிவர்த்தியாகும். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்ப்பதால் நோயிலிருந்து விடுபடுவதால் கடன்களை வந்து அடைக்கக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படும். 8ஆம் இடத்தையும் குரு பார்க்கின்ற காரணத்தினால் சில பிரச்சனைகள் இவையெல்லாம் தீங்கி நன்மை உண்டாகும். மிதுன ராசிக்காரர்கள் மாதம் ஒரு முறை குரு பகவானுடைய வழிபட்டு வருவதன் மூலம் பெரும் பாதிப்பு இல்லாமல் தவிர்ப்பதற்கு உங்களுக்கு உதவும். அடுத்தது கடகராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு குரு பகவான் வந்து இப்போ வந்து வந்திருக்கக்கூடிய இடம் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்திருக்கிறார். லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடியது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் லாபங்களை வாரி வழங்குவார். எந்த செயலை எடுத்தாலும் வெற்றி மீது வெற்றி வந்தும் இதுவரை செய்த கஷ்டம் துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். பொருளாதாரத்தில் மேன்மை உங்களுக்கு உண்டாகும். வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். மாணவர்கள் படிப்பு சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக வெளிநாடு செல்லலாம். வியாபாரிகளுக்கு தொழிலை வந்து விரிவுபடுத்துதல், தொழிலை வந்து மாற்றி அமைத்தல், அதன் மூலமாக லாபங்கள் உண்டாகும். மூத்தவர்களால நன்மைகளும் உதவிகளும் உண்டாகும். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு சிறப்பான யோகம் பலன்களையே வாரி வழங்குவார். கஷ்டங்கள் நீங்கி நல்ல நன்மைகளே கடகராசிக்காரர்களுக்கு உண்டாகும். கடகராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதை கொண்ட சிறு பிரயாணங்கள் எப்போதும் ஏற்பட்டு கொண்டிருக்கும். அதன் மூலம் வெற்றிகள் உண்டு. 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்தை குரு பகவான் நீங்க இந்த ஆண்டு கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்து குலதெய்வத்துக்கு பூஜைகள், சிறப்பு பூஜைகள் எல்லாம் செய்து வழிபட்டு வருவதன் மூலம் கஷ்டங்கள் துன்பங்கள் நீங்கி தகப்பனார் சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி தகப்பனார் வழியில பண வரவுகள் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். 7ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தால் கடகராசிக்காரர்கள் குடும்பத்தில் வந்து நண்பர்களால் நன்மை ஏற்படும். சுப நிகழ்ச்சி ஏற்படும். கடகராசிக்காரர்கள் திருமண வயதில் இருந்தால் திருமணங்கள் கைகூடும், நன்மை உண்டாகும். எனவே இந்த ஆண்டு முழுவதும் கடகராசிக்காரர்களுக்கு முன்னேற்றமான குருவால் முன்னேற்றமான பாதை இருப்பதால் நல்ல செயல்களையும் தொழில் முன்னேற்றத்தையும் படிப்பு உயர்வுகளையும் நீங்கள் சரியான நேரத்தில் பயன்படுத்தி செயல்படுங்கள். உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியை பொறுத்தவரை குரு பகவான் சிம்ம ராசிக்கு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திலே இருக்கிறார். தொழிலில் இருக்கும்போது தொழிலில் சில சில சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் தொழில் சின்ன சின்ன பாதிப்புகள், இடமாற்றங்கள், தொழிலை விட்டு புதிய தொழிலுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படும். இதனால எந்த தொழில் செய்யக்கூடிய இடத்தில் ரொம்ப கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் இருப்பது உங்களுக்கு நல்லது. அதே போல பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு குரு பகவான் 2ஆம் இடமான குடும்பஸ்தானம், 4ஆம் இடமான சுகஸ்தானம், 6ஆம் இடமான ரோகஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பம் சிலருக்கு திருமணம் ஏற்பாடு செய்து குடும்பம் அமைந்து வாழ்க்கை தரம் உயர்வதற்கு வழிவகுக்கும். சிலருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது மருத்துவத்தால் நிவர்த்தியாகி நல்ல சந்தோஷமான ஒரு அமைப்பு இருக்கும். தாய்க்கு முன்னேற்றம் சந்தோஷத்தை கொடுக்கும். 6ஆம் இட ரோகஸ்தானத்தை பார்த்துக்கிட்டா இந்த உடல் பிணிகள், கடன்கள் தீங்கி நிம்மதியான ஒரு வாழ்க்கை ஏற்படும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தொழில்களில் ரொம்ப கவனமா இருக்கணும். தொழில் பாதிப்புகள், தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இவையெல்லாம் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தொழிலிருந்து கொஞ்சம் விலகி ரெஸ்ட் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அதனால ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் மாதம் 2 முறை குரு பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் பிரச்சனைகள் நீங்கி நன்மை உண்டாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை குரு பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த குரு பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ரொம்ப ரொம்ப அற்புதமான விசேஷமான ஒன்று. 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் கன்னிராசிக்காரர்கள் குரு பகவான் இருக்கிறதால் இவருடைய தொழில் முன்னேற்றம் உயர்வு ஏற்படும். தகப்பனார் வழி நன்மைகள் உண்டாகும். வெளிநாடுகளுக்கு சென்று வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அரசாங்க விருதுகள் கிடைக்கக்கூடிய, பெரியோர்களால் முன்னேற்றம் ஏற்படும். தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். இவர்கள் செய்யும் முயற்சிகள் வெற்றி மேல் வெற்றி வந்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு இந்த ஆண்டு குரு பகவான் அற்புதமாக கன்னி ராசிக்காரர்களுக்கு வாரி வழங்குவார். கன்னி ராசியை பொறுத்தவரை உங்க ராசியை குரு பகவான் பார்க்க நீங்க வெளிச்சத்துக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். நீங்க யார் என்று மற்ற அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு விளம்பரத்தை ஏற்படுத்தி கொண்டு நன்மைகளை அளிப்பார் இந்த குரு பகவான். அதே போல உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்களுக்கு வேலையாட்கள் எல்லாம் வைத்து வேலை வாங்கக்கூடிய, வேலை செய்யக்கூடிய, ஒரு தொழிலை நிறுவக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி செய்வார். சிறு சிறு பிரயாணங்களை ஏற்படுத்துவார். உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பார்க்க வந்து உங்களுக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும், பெரியவர்களுடைய ஆதரவு கிடைக்கும், பரிசுகள், பாராட்டுகள் இதெல்லாம் வந்து சேரும். அதாவது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு முழுவதும் குரு பகவான் நன்மைகள் ஏற்படும். வியாழக்கிழமை தோறும் குருவை வழிபட்டு வருவது மூலம் சிறப்பான நன்மைகள், தொழில் முன்னேற்றம், படிப்பு உயர்வு, வியாபார உயர்வு, வெளிநாட்டு பயணங்கள், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஏற்படுத்தி புதிய வாகனங்கள், வீடு கட்டுதல் போன்ற நன்மைகள், அரசாங்கத்தினுடைய ஆதரவு, பொருள் வரவு அனைத்துமே கிடைத்து உயர்வான வாழ்க்கைக்கு வழிகாட்டுவார் உங்களுக்கு குரு பகவான். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா துளாராசியை பொறுத்தவரை உங்க ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கிறார்.
இந்த ஆண்டு முழுவதும் மிக கவனமாக இருப்பது நம்பது. மருத்துவ செலவுகள் ஏற்படும், சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படும், பொருள் விரயங்கள் ஏற்படும், சில பொருள்களையோ நகைகளையோ இழக்கின்ற சூழ்நிலை ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. வார்த்தைகளில் கவனமாக செயல்படுவது நல்லது. எதையும் முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் சிறப்பாக செயல்பட்டு வருவதன் மூலம் பெரும் கஷ்டங்கள், துன்பங்கள், விரயங்களிலிருந்து நீங்க மீண்டு வரலாம். ஏன்னா பொருள் விரயங்கள் அதிகமாகும், நிறைய கஷ்டங்கள் ஏற்படும், மருத்துவ செலவுகள் ஏற்படும், கடன்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், பேச்சில் கவனம் தேவையாகும், வீண் அவமானங்கள், வீண் அவப்பெயர்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை எல்லாம் துளாராசிகளுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபட்டு வருவதன் மூலம் சில கஷ்டங்கள், துன்பங்கள் நீங்கி வழிபடலாம். இருந்தாலும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு தன்னுடைய பார்வையால் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். வெளிநாடு செல்லக்கூடியது, வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பஸ்தானத்தை, இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால வருமானம் வரும், வருமானம் வர்றது, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இவையெல்லாம் ஏற்படும். அதே மாதிரி 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கறது உடல்நிலை மருத்துவத்தால் குணமாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இருந்தாலும் 8ஆம் இடத்தில் இருக்க குரு பெரும்பாலும் சில பாதிப்பான பலன்களை கொடுப்பார். கவனமாக முன்னெச்சரிக்கையாக எதையும் செயல்படுவது நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு குரு பகவான் அவனை 7ஆம் இடமான கலத்திர ஸ்தானத்தில் இருக்கிறார். விருச்சிக ராசிக்காரர் திருமணம் இல்லாம இருந்தால் திருமண முயற்சிகள் கைகூடும், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை அமையும், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும், படிப்பில் உயர்வுகளை கொடுக்கும், புதிய தொழில்கள் செய்வதன் மூலம் நன்மை உண்டாகும், கூட்டு தொழிலே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 5ஆம் பருவையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார், 7ஆம் பருவையாக உங்க ராசியை பார்க்கிறார், 9ஆம் பருவையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பது வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, வீடு கட்டுதல், வீடு வாங்குதல் மூலமாக செலவுகள் ஏற்படும், அதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். உங்கள் ராசியை அவர் பார்க்கின்ற காரணத்தினால் உங்களை நல்ல முன்னேற்றமான ஒரு பாதைக்கு அழைத்து செல்வார். 3ஆம் இடத்தை பார்ப்பதால் சிறு சிறு பிரயாணங்கள், துணிச்சல்கள், நகைகள் வாங்க, ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார் குரு பகவான். அதே போல பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்க ராசிக்கு 6ஆம் இடமான ரோகஸ்தானத்தில் இருக்கிறார். 6ஆம் இடத்தில் இருக்கும்போது பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மருத்துவ செலவுகள், கடன் படக்கூடிய அமைப்பு, பொருள் இழப்புகள், பொருள் விரயங்கள் இவையெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். ரொம்ப கவனமாக ஒரு வருடம் முழுவதும் இருப்பது நல்லது. அவருடைய பார்வை பலன் ஏற்படும் போது உங்கள் ராசிக்கு குரு பகவான் 10ஆம் இடமான தொழிற்ஸ்தானத்தை பார்க்கிறார், விரயஸ்தானத்தையும் பார்க்கிறார், தனஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதனால தொழில முன்னேற்றம், புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, இருக்கின்ற இடத்திலிருந்து வேறு இடத்துக்கு தொழில் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் ஏற்படும். சின்ன சின்ன பிரயாணங்கள் ஏற்படும், பொருள் விரயங்கள் ஏற்படும், கடன்படக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி 2ஆம் இடம் தனஸ்தானத்தை பார்க்கின்ற காலத்தில் எப்படியும் உங்களுக்கு பணப்பொருள் புழக்கங்கள் வந்து சேரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எதையும் பேச்சு மூலமாகவோ மற்ற செயல்களை செய்யும் போது ரொம்ப கவனமாக செய்வது நல்லது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மகர ராசியை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இந்த விரயச்சனி போயிட்டு இருக்கு. இந்த விரயச்சனி போனாலும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான மகர ராசிக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திலே குரு இருக்கிறார். இதுவரை இருந்த கஷ்டங்கள் கொஞ்சம் நீங்கி நன்மைகள் உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சியாகும். குழந்தைகளுக்கு முன்னேற்றம், படிப்பு உயர்வு, தொழில் உயர்வு, பாராட்டுகள் இவைகள் ஏற்படும். உங்களுக்கு தகப்பனார் சொத்துக்களால் நன்மைகள் உண்டாகும். நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலம் கஷ்டங்கள் நீங்கி நன்மை உண்டாகும். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நல்ல பலன்களையே குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். உங்கள் ராசியை பொறுத்தவரை குரு பகவான் வந்து ஒன்பதாம் இட பாகிஸ்தானத்தை பார்க்கிறாரு. அதே மாதிரி லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. அதே மாதிரி உங்கள் ராசியும் பார்ப்பதனால் உங்களுக்கு தொழில் உயர்வு, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு, முதியோர்களால் ஆதரவு, பெரியோர்களுடைய ஆதரவு, குடும்பத்தில் வந்து நன்மைகள் உண்டாகும். இந்த ஆண்டு முழுவதும் சிறப்பான நற்பலன்களை கொடுப்பார். விரயச்சனியினுடைய பாதிப்புகள் குறைந்து நன்மை உண்டாகும். மகர ராசியை கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் சனி பகவான் ஏழரை சனி பகவான் இருப்பார். அவருடைய தாக்கங்கள் குறைவதற்கு குரு பகவான் உங்களுக்கு உதவி செய்வார். உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான சுகஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கிறார். வீடு, மனை, வாகனங்கள் இவையெல்லாம் புதுப்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தும். அதே சமயத்துல குரு பகவானுடைய பார்வை பலனை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு எட்டாம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்கிறார், 10ஆம் இடத்தை பார்க்கிறார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்க கும்பராசிக்கு வந்து இந்த குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார், 10ஆம் இடத்தை, 12ஆம் இடத்தை. அதே மாதிரி மருத்துவ செலவுகள், தொழில் முன்னேற்றம், தொழில் இடமாற்றங்கள், அதே மாதிரி எதையும் சுப நிகழ்ச்சி செலவுகள் அதிகமாகும். கடன் பட வேணும், கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, எதையும் நிறைய வந்து பொருள் விரயங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தும். இருந்தாலும் வந்து சுப நிகழ்ச்சிகளுக்காக, சுப காரியங்களுக்காக செலவு செல்லக்கூடிய ஒரு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி மீன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மீன ராசியை பொறுத்தவரை குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். மீன ராசி தொழிற்சாலை வைத்திருப்பவர்கள், தொழில் செய்பவர்கள், தனக்கு கீழே வந்து வேலையாட்கள் வைத்திருந்தால் அவர்களை கவனமாக செயல்படவும். வேலையாட்கள் மூலமாக உங்களுக்கு நஷ்டங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், பொருள் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கவனம் தேவை. ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வந்து ஆபரணங்களை ரொம்ப கவனமாக பாதுகாக்க வேண்டும். இல்லைன்னா சில இழப்புகள் ஏற்படும். அதனால இந்த ஆண்டு முழுவதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டு வருவது மூலம் கஷ்டங்கள், பிரச்சனைகள் தீர்ந்து நன்மை உண்டாகும். உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். அடிக்கடி வந்து சின்ன சின்ன பிரயாணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மிதுன ராசிகளுக்கு இந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். அதே மாதிரி விரய சனியினுடைய தாக்கமும் இருப்பதால் ரொம்ப கவனமாக செயல்படுவது நல்லது. இருந்தாலும் இந்த குரு பகவானுடைய பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையை பார்க்கிறார். தன்னுடைய ஏழாம் பார்வையா உங்க ராசிக்கு இருக்கக்கூடிய ஒன்பதாம் இட பாகிஸ்தானத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அவர் பார்வை பலன்கள் மூலம் உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்தை பார்ப்பதால் கணவன் மனைவி ஒற்றுமைகள், உயர்வுகள் அமைப்பு ஏற்படும். ஒன்பதாம் இடம் தகப்பனார் சொத்துக்களுடைய மூலமாக பிரச்சனைகளை தீர்ந்து நன்மை உண்டாகும். சிலர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். லாபஸ்தானத்தை குரு பகவான் எந்த வகையிலும் செய்வதன் மூலம் உங்களுக்கு தொழில் லாபங்கள் வந்து கொண்டிருக்கும். அந்த அளவுக்கு செலவுகளும் இருக்கும். எனவே இந்த 12 ராசிகளுக்கும் உள்ள குரு பெயர்ச்சி பலன்களை Astro Ravi TV மூலமா இந்த தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அனைவரும் அறிந்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ரெங்கா அக்குபஞ்சர் சென்டர் மூலமாக ஒரு வருட அஸ்ட்ராலஜி டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி பயிற்சி வகுப்பு ஜூலை மாதம் துவங்க உள்ளது. National Association of Skill Development approved by MSME மூலமாக ஒரு வருட அஸ்ட்ராலஜி பயிற்சி வகுப்பு சென்னை அண்ணா நகரில் ஜூலை மாதம் முதல் வாரத்தில் துவங்கப்பட உள்ளது. இப்பொழுது அட்மிஷன் நடைபெறுகிறது. ஒரு வருட டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி படிக்க விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். 30 ஆண்டுகள் அனுபவமிக்க அஸ்ட்ராலஜர் மற்றும் மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. தொடர்புக்கு 9444641062. நன்றி, வணக்கம்.